வெண்பொங்கல் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசி ஒன்றே கால் கப் அரிசி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்துக்குவோம். கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். ஒன்றரை கப் அரிசியும் பருப்பு சேர்த்து வந்துச்சு. ஆறு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். நாலு மடங்கு தண்ணி ஊற்றுறேன். அப்படியே மூடி வச்சுருவோம், ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா குழஞ்சி வரும் பொங்கல். அரிசி அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அரிசியும் பருப்பும் இப்போ தாளிச்சுக்குவோம் பொங்கலை. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. சீரகம் மிளகு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு தண்ணி எல்லாமே அளந்து வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி நாலு விசில் வைப்போம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இந்த மாதிரி தாளித்து செய்யும்போது அந்த சீரகம் மிளகுல உள்ள ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கியிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நாலு விசில் வச்சுட்டு எடுத்து பார்ப்போம். குக்கர் நாலு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்துருச்சு. கரண்டியை வச்சு நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுருக்கேன். கரெக்டாக இருக்குது தண்ணி அளவு எல்லாமே. வெண்பொங்கல் நல்லா குழஞ்சு நல்லா வந்திருக்கு. கரெக்டாக இருக்குது. தாளிக்கும் போது உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கல. வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.